பருத்தி தினத்தை முன்னிட்டு பருத்தி எதிர்காலத்தை உருவாக்க புதிய தர அளவீட்டு கருவி காட்டன் யுஎஸ் அறிமுகப்படுத்தியது. கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் பருத்தி தினத்தை முன்னிட்டு சர்வதேச பருத்தி கவுன்சில் சார்பாக நிலைத்தன்மை, தொழில்நுட்பம் மற்றும் உலகளாவிய வர்த்தகத்தில் கவனம் செலுத்துதல், உலகளவு பருத்தி உற்பத்தியில் அமெரிக்கா பருத்தி மற்றும் இந்திய ஜவுளித்துறையின் பங்கு ஆகியவை குறித்து விவாதிக்கப்பட்டது. மேலும் இதில் தொழில்துறையின் வளர்ச்சி மற்றும் எதிர்கால வெற்றியை ஊக்குவிக்கும் புதிய கண்டுபிடிப்புகளும் அது குறித்து முக்கிய விவாதங்களும் இடம்பெற்றன. காட்டன் யுஎஸ்ஏயின் தெற்காசியாவிற்கான விநியோக பிரிவு இயக்குனர் வில்லியம் பெட்டன்ரோப் யுஎஸ் காட்டன் அறக்கட்டளையின் நெறிமுறை திட்டத்தை வெற்றி குறித்து பேசுகையில், அறக்கட்டளை நெறிமுறையின் அதிவேக வளர்ச்சியானது வெளிப்படைத்தன்மை மற்றும் நிலைத்தன்மை காட்டுகிறது. விநியோக சங்கிலியை வலுப்படுத்துவது மட்டும் இல்லாமல் இந்திய ஜவுளி ஆலைகளுக்கும் இது ஒரு கண்ணோட்டம் மற்றும் ஃபேஷன் சில்லறை வர்த்தகத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் வளர்ந்து வரும் போக்குகள் பற்றியும் விரிவான விவாதம் உட்பட நுண்ணறிவு சார்ந்த அமர்வுகளும் இடம்பெற்றன. சில்லறை விற்பனை எவ்வாறு உருவாகிறது மற்றும் இந்தியாவில் ரேஷன் சில்லறை விற்பனையில் எதிர்காலத்தை வடிவமைக்கும் முக்கிய காரணிகள் குறித்தும் தொழில் வல்லுநர்கள் தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். இதில் சர்வதேச பருத்தி கவுன்சில் பிரதிநிதி பீஷ்ணரன், காட்டன் யுஎஸ்ஏவின் தெற்காசியாவிற்கான விநியோக பிரிவு இயக்குனர் வில்லியம் பெட்ரோப் ஹில் அண்ட் நம்லிட்டன் அசோசியேஷன் இயக்குனர் ஈவா மரியா பில்லி, சுமீபா தலைவர் மற்றும் தலைவர் செயல் அலுவலர் மார்க் லெக்கோவிஸ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.